சிவரஞ்சனி ராகத்தில் அமைஞ்ச ப்ரம்ம முராரி ராகத்தோட ஆரோகணம் அவரோகணம் வந்து சரிகப தச சாதப கரிசா. சத பகரி சரி கப சத பகரி ச பிரம்ம முராரி சுரார்ச்சிதலிங்கம் சாரி ரிக ச பிரம்ம முராரி சுரார்ச்சிதலிங்கம் ரே சாரி ரி கா க ரி கா க ரி கா ரி ச ரே ரி ச ஸ்ரீ ச த ச ரி ச ரி ரி ரே ரே ச ரி ச த ச ரி க ரி ரி. இந்த தா வந்து செகண்ட் ஸ்ட்ரிங்கில் செகண்ட் பிளேஸில் தா தெரியுதா கேமராக்கு? செகண்ட் ஸ்ட்ரிங்கு இது, ஃபஸ்ட்டு ஸ்ட்ரிங்கு இது, செகண்ட் ஸ்ட்ரிங்கு. இங்கே வந்து தா இருக்குது. தா ரே ரே ச ரே ரே ச ரே ச த ச ரா ரே க ரே ரே. ஃபஸ்ட்லேருந்து ச ரே ரே க க ரே க க ரே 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 ச ரே ச த ச ரே க. புரியுதா? ப்ரம்ம முராரி சுரார்ச்சிதலிங்கம் சாரி ரி கா க ரி ரே ரே ச ரி ச த ச ரி க ரி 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 ச ரே ரே ச ரி ச த ரே ரே ச ரி ச த. ஜன்மஜ துக்க சாரி க பாப பாத ப க ரே சாரி க பா ப ப ப த ப க ரி சா ரி க ரி ரி ச ரி ச த சா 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 ரி க ரி ச த ரி ச த சா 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 ரி க ரி ச த ரி ரி ச சா சா. திருப்பி ஒரே மாதிரி சா ரி ரி க க ரி க க ரி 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 ச ரி ச த சா சா ரி க பா ப ப அப்படி வாசிக்கலாம். ப த ப அதுவும் வாசிக்கலாம். ஆனால் பா ப ப கரெக்டு தான். புரியுதா? சாரி திருப்பி ஃபுல்லாக வாசிக்கிறேன். இதே தான் எல்லாமே வரும். ப்ரம்ம முராரி சுரார்ச்சிதலிங்கம். இதை வந்து ட்ரை பண்ணி பாரும்மா. பல்லவி மட்டும்தான் நடத்திருக்கேன். இதே மாதிரி தான் எல்லாமே வரும். அதை ப்ராக்டிஸ் பண்ணி இதை ப்ராக்டிஸ் பண்ணிட்டு சொல்லு. அதுக்கப்புறம் நான் உனக்கு திருப்பி வாசிச்சு காமிக்கிறேன். ஓகேயா? சாப்பா சார். திருப்பி ஆரோகணம் ஆரோகணம் எங்கெல்லாம் அசைக்கணுங்கிறத சொல்கிறேன். ரே ச ரே க இங்கே தான் அசைக்கணும், ரீ அசைக்கக்கூடாது. பா ஸ்ட்ரைட்டாக வந்துடணும். காலேருந்து பா வந்தால் தான் நல்லாயிருக்கும். ரெண்டையும் பிரித்து வாசிச்சு காமிக்கிறேன். இது வந்து பிளெயினு. சரி க ப த ச த வரணும். அந்த சாலேருந்து தா எடுத்துகிட்டு வர்றது தான்.
வாசிச்சு பாரு, ட்ரை பண்ணு. ஓகே, அடுத்த கிளாஸில் பார்க்கலாம்.